அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கிர்னி பழம் வச்சு இன்றைக்கி ஒரு இஃப்தார் ஸ்பெஷலாக நான் வந்து சூப்பரான ஹெல்த்தான ஜூஸ் தாங்க செய்ய போகிறேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் கூட ஈவினிங் டைமில் கூட இல்லை மதிய டைமில் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிர்னி பழத்தை எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உள்ளே இருக்க விதைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த சதப்பகுதியெல்லாம் ஒரு ஸ்பூனால் வச்சு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஒரு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எந்த ஒரு கெட்டிகள் இல்லாத நல்ல நைஸாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இப்போ வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து நான் வந்து காய்ச்சிட்டு போகிறேங்க. பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். நிறைய வெரைட்டியில் நான் வந்து நம்ம சேனலில் ஜூஸ் ரெசிபிஸ் நிறையவே போட்டிருக்கேங்கனால ஹெல்த்தான ரெசிபிலாம் நிறைய செஞ்சுருக்கேன். பாருங்கள், இதுவும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும் இந்த கிர்னி பழ ஜூஸு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அரை லிட்டர் பால் நல்லா பொங்க விட்டுறது. நீங்கள் வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பால் அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்து நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறேன். நீங்கள் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணும்போது கெட்டிகள் எதுவுமே இருக்காது. இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நான் வீட்லேயே ஹோம்மேடாக நான் வந்து ரெடி பண்ணேங்க. பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் கட்டி இல்லாத கரைச்சிட்டு நம்ம அந்த பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கரண்டியால் திரும்ப இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டதுமே ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அருமையாக கொடுக்கும். நீங்கள் அது இல்லாத கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். இருந்தாலும் டேஸ்ட் அது நல்லா இருக்குன்றதுக்கோசரம் நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து ஒரு அரை கப்பு நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பால் பவுடர் கூட ஒரு 2 பாக்கெட் எடுத்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆற வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் நான். நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் செஞ்சால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு பால் வந்துடுங்க. ஆறின பால் எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சிருந்த கிருணி பழத்தை எடுத்து நான் அதோடு சேர்த்துடலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நல்ல கலர்ஃபுல்லாகவும் ஃப்ளேவராகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இன்றைக்கி வந்து ஒரு இஃப்தார் ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருந்ததை அதோடு சேர்த்துட்றேன். ஒரு பழத்துக்கு நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து பழம் சேர்த்துட்ருக்கேங்க. மாதுளம்பழம் நான் வந்து சேர்த்துட்ருக்கேன். உங்கள்கிட்ட ஆப்பிள், வாழைப்பழம் எது இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஃப்ரூட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து டம்ளரில் ஊற்றிடலாங்க. நல்லா சில்லுன்னு ஒரு இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வந்து குடிக்கும்போது சொல்லவே தேவையில்ல, சூப்பராக இருக்கும். அப்படியே உடம்பு நமக்கு நல்ல ஒரு குளுமையாக ஆகிடுங்க. இதில் நமக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஐஸ் கட்டி சேர்த்துட்டு அப்படியே மாதுளம்பழம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு அப்படியே நட்ஸ் உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சில்லுன்னு நான் வந்து எடுத்து குடிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.